அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய நவீன காலகட்டத்திலே நம்முடைய இளைய சமுதாயம் ஒரு சீரழிவை நோக்கி, ஒரு பேரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், கூல் லிப் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருள். இன்றைக்கு நம்முடைய காரைக்கால் மாவட்டத்தில் அதிகமான முறையிலே புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வகை போதைப் பொருள். இதற்கு நம்முடைய வீட்டுகளில் இருக்கக்கூடிய நம்முடைய ஆண் பிள்ளைகளோ அல்லது பெண் பிள்ளைகளோ அடிமையாக இருக்கலாம். ஆனால் நமக்கு அதை பற்றி உண்டான தகவல் தெரியாமலேயே நாம் அவர்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு காரைக்காலில் இருக்கக்கூடிய காலேஜாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், அதை சுற்றி இருக்கக்கூடிய பல கடைகளில் இந்த கூலிப் விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கு நம்முடைய மாணவ மாணவிகள் அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த கூலிப்பினால் என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும் என்பதை முதலிலே நாம் தெரிந்து கொள்வோம். கூலிப்பை பொறுத்தவரையிலே இது ஒரு போதைப் பொருள். டொபாக்கோ என்று சொல்லக்கூடிய அந்த டொபாக்கோவை பயன்படுத்தித்தான் இந்த போதைப் பொருளை உபயோகப்படுத்துகிறார்கள், இந்த போதைப் பொருளை உற்பத்தி செய்கிறார்கள். தமிழ்நாட்டிலே தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த போதைப் பொருள் பாண்டிச்சேரியிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இருந்தும் மறைமுகமாக கள்ள மார்க்கெட்டில் இன்றைக்கு உலா வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரைக்காலில் இருக்கக்கூடிய பல மாணவ மாணவிகள், உங்களுடைய வீடுகளிலேயே பல நபர்கள் உபயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள், உங்களுக்கு தெரியாமலேயே என்பதுதான் வியக்கத்தக்க வைக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு விஷயம். இதற்கு உடனடியாக நாம் தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் இரண்டு நபர்களே பொறுப்பான பொறுப்பானவர்கள். ஒன்று பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நீங்கள், இன்னொரு ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். ஆசிரியர்களும் பெற்றோர்களும் உங்களுடைய மாணவர்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நன்றாக கவனியுங்கள். இந்த டொபாக்கோ கூல்லிப்ஸை பொறுத்த வரையிலே மற்ற புகையிலை பொருட்களை போன்று புகையோ அல்லது சிகரெட் குடிப்பது போன்ற புகையோ அல்லது ஹேண்ட்ஸ் போன்ற மற்ற போதைப் பொருட்களை உபயோக உபயோகப்படுத்தும் பொழுது வரக்கூடிய வாசனையோ எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமல் இருக்கக்கூடியதான் இந்த கூல்லிப்ஸ். இதை பற்றி நான் விளக்கமான முறையிலே உங்களுக்கு குறிப்பிட்டு காமிக்கின்றேன். கூல்லிப்ஸை பொறுத்தவரையிலே இது எப்படி இருக்கும் என்று சொன்னால், ஒரு பஞ்சு போன்று இருக்கின்றது. இதை என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், உதட்டுக்கும் இந்த பல்லுக்கும் இடையிலே வைத்து விடுகிறார்கள். மாணவர்கள் அதை வைத்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் அமைதியாக இருந்தாலே போதும், அவர்களிடத்திலிருந்து எந்த ஒரு வாசனையும் வராது, எந்த ஒரு புகையும் வராது. இதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு விதமான ஆக்டிவ் எனர்ஜி வருகிறது என்பதாக குறிப்பிட்டு காமிக்கின்றார்கள். நிறைய மாணவர்களை சந்தித்து நாம் கேட்கும் பொழுது, எதனால் நீங்கள் இதை உபயோகிக்கிறீர்கள் என்று கேட்டால் அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கின்றது என்பதாக கூறுகிறார்கள். ஆனால் டாக்டர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த புத்துணர்ச்சி என்பது சிறிது காலம் மட்டுமே கிடைக்கும். இதனால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் என்பது மிகவும் மோசமானது. ஏனென்று சொன்னால் ஹார்ட் அட்டாக் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது, கேன்சர் உண்டாவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது, பிற்காலத்தில் ஆண்மை குறைவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று படிப்படியாக அடுக்கடுக்கான காரணங்களை டாக்டர்கள் குறிப்பிட்டு காமிக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு அலட்சியமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயம், ஆண்களும் பெண்களும், பெண்கள் உட்பட இதற்கு அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதே சமயத்திலே தமிழ்நாட்டிலே இது தடை செய்யப்பட்டிருக்கிறது. நூறு மீட்டர் அளவிற்கு எந்த ஒரு புகையிலையும் விற்கக்கூடாது என்ற தமிழக அரசு ஆர்டர் போட்டிருக்கிறது. அதே மாதிரி புதுச்சேரியிலையும் அந்த ஆர்டர் நடைமுறையில் இருக்குது அப்படின்னு நம்ம நம்புவோம். ஆனால் இன்றைக்கு பட்ட பகலிலே தெளிவான முறையிலே இந்த Coollips என்பது ஒவ்வொரு கடையிலும் விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காலேஜ் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் தான் இதிலே அடிமையாக இருந்தார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு படிக்கக்கூடிய பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள், பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவிகள், எட்டாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இதற்கு அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக பக்க விளைவுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை டாக்டர்கள் பல விஷயங்களிலே குறிப்பிட்டு காமிக்கின்றார்கள். உடனடியாக அதற்காக உடனடியாக நாம் இந்த விஷயத்திலே கருத்தில் கொண்டு நம்முடைய சமுதாய இளைய சமுதாயத்தை பாதுகாக்க என்பது நம்முடைய கடமை. காரைக்கால் பகுதிகளில் இந்த Coollips விற்கக்கூடிய கடைகளை கண்டறிந்து அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நம்ம சமீபத்தில் கேட்கும்பொழுது சொல்றாங்க, இரண்டு மூன்று முறை இந்த கடையில வந்து ஒரு சில கடையில வந்து Coollips விற்றுருக்காங்க. காவல்துறை வந்து அரசு செஞ்சு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. மீண்டும் அவங்க வெளியில வந்துட்டாங்க, மறுபடியும் அதே வியாபாரத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் இப்படியே தொடர்ந்து போய்விட்டது என்று சொன்னால் கண்டிப்பான முறையில எந்த கடையில் இந்த Coollips விற்றுக் கொண்டிருக்கிறதோ நேரடியான முறையிலே சென்று அவர்களை கையும் களவுமாக பிடித்து காவல்துறை அதிகாரியிடத்தில் ஒப்படைக்கக்கூடிய செயலை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால் மட்டும்தான் நம்முடைய இளைய சமுதாயத்தை நாம் மீட்டெடுக்க முடியும். இல்லை என்று சொன்னால் இளைய சமுதாயம் நம்முடைய காலகட்டத்திலிருந்து இல்லாமல் போய்விடும். நாற்பது வயசுல வரக்கூடிய ஹார்ட் அட்டாக் இருபது வயசுலேயே வந்துடும். நாற்பது வயசுல வரக்கூடிய எல்லா நோய்களும் இருபது வயசுலேயே வந்துடும். நாளைக்கு அவனை பார்க்கறதுக்கு நம்ம தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நினைக்கிறோமா இல்லையா, நம்ம மா மகன் வளர்ந்து வந்து நம்மளை பார்ப்பான், நம்ம மகள் நம்ம வளர்ந்து வந்து நல்லபடியாக நம்மளை பார்ப்பாங்க. அவங்கள நம்ம பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை தள்ளப்படக்கூடியதுதான் இந்த Coollips. இந்த போதைப் பொருள் இந்தியாவிலே சொல்லப்போனால் இந்திய டொபாக்கா என்பது இந்தியா உலகத்திலேயே அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய நாடு என்று சொன்னால் இந்தியா தான். அதை ப்ரொடக்ஷன் பண்ணுறதுல இரண்டாவது இடத்துல இருக்குது. அதை உற்பத்தி செய்ய அதை வந்து விற்பனை செய்யக்கூடியதுல மூன்றாவது இடத்துல இருக்குது. இப்படி தன்னுடைய நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று தெரிந்தும் இந்தியாவிலே இந்த டொபாக்கோ வந்து அதிகமாகி கொண்டிருக்கிறது. சாதாரணமாக மதுவை விட புகை சிகரெட்டை விட இது அதிகமான முறையில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உடனடியாக நாம் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒன்றிணைந்து செயல்படுவோம், இளைய சமுதாயத்தை பாதுகாப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.